என் அன்பு பிள்ளையே, நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல குழந்தையே. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண வருவாய். இது சத்தியம் குழந்தையே. உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றா. கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்ம வினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்னவென்பதை பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன். தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். அனைத்தும் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணம் உள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன் என்பதை மறந்து போகாதே. நான் உனக்கு தந்ததை விடுத்து நான் உனக்கு தராததைத்தான் என்னிடம் கேட்கின்றாய். எப்போது இருப்பதை நினைத்து நிம்மதியடை. உனக்கு வரவேண்டியது என்னிடம் இருந்து நிச்சயம் வந்தே தீரும். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழ். உனக்கான பலன் என்றும் உண்டு குழந்தையே. மகிழ்ச்சியான நாட்களைக் காண என் பிள்ளையே நீ தயாராக இரு. நான் உன் மீது மகிழ்ச்சியை பொழியப் போகின்றேன். நான் உன்னை காண நிச்சயம் வருவேன். கலங்காதே, பொறு. உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இச்சமாதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். பிரச்சனையே இல்லாத உயிரினம் இல்லை குழந்தையே. முடிவு இல்லாத பிரச்சனையும் இல்லை. கவலை கொள்ளாதே. நல்ல காலம் வரும். நல்வழி பிறக்கும். நான் நுழைவதற்கு உன் இல்லத்தின் கதவு திறக்க தேவையில்லை. உள்ளத்தின் கதவினை திறந்தாலே போதும். எனக்கு வடிவமோ உருவமோ கிடையாது தங்கமே. நான் எப்போதும் எங்கும் வருவேன். ஒருவர் சொற்களை நம்பி மற்றொருவரை மதிப்பீடு செய்தால் நான் உனக்கு கொடுத்த மூளை எதற்காக?
உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வது மிக கடினம். ஒருவரை பற்றி மற்றொருவர் கூறுவதை வைத்து முடிவெடுத்து உனது உறவை நீயே கெடுத்துக் கொள்ளாதே. ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு சோதனை என்று நீ கேட்பதெல்லாம் சரிதான். ஒரு குதிரை எத்தனை சிறப்பாக வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு. அதே போல எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் என்னிடம் இருந்து விமர்சனம் உண்டு. கலங்காதே. உன்னை நேசிக்கும் முதல் ஆள் நீயாக இரு. யாரையும் காயப்படுத்த எண்ணாதே. நேர்மையாக நடந்து கொள். கற்றுக்கொள்வதை நிறுத்தி விடாதே. எதிர்காலத்தை நினைவில் கொள். நிகழ்காலத்தில் நிகழ்த்தி காட்டு. உச்சக்கட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமடைந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நம் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடாது குழந்தையே. நதியில் வெள்ளம் வந்து சென்றால்தான் நதி சுத்தமாகும். நம் வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து வந்தால்தான் மனம் தெளிவாகும். சிலரை மன்னித்து விடு, சிலரை மறந்துவிடு, சிலரை வெறுத்து விடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்காதே. உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை முதலில் பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன். அன்பு குழந்தையே, உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழும் தங்கமே. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்தும் முடிவுக்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்வே வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு தங்கமே. நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும். உன் சாயப்பா நான் மாற்றுவேன். வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும் குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. உனக்கு வழி சொல்ல இந்த சாயப்பா மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே. வாழ்க்கையில் நீ தனியாக நின்றுதான் சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நேர்மையாய் இருப்பதும் நல்லவனாய் இருப்பதும் ஏளனமாய்த்தான் பார்க்கப்படும். என்ன செய்வது, இது கலியுகம் அல்லவா? காலை வாருவதும் முதுகில் குத்துவதும் இங்கு ராஜதந்திரம் என சொல்லப்படும். ஆனால் என் பிள்ளையை காக்க இந்த Sai என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். மறந்து போகாதே. உன் கஷ்டங்களை நானே அறிவேன். நீ கண்ணீர் சிந்தும் போது நானும் கலங்கி போவேன். உனக்கானதை உன்னிடம் தருவேன். பொறுமையோடு காத்திரு தங்கமே. என் பிள்ளைகளின் இல்லத்தில் வெகு விரைவில் அதிசயம் நடக்கும். அப்பா நடத்தி காட்டுகின்றேன். உன்னால் முடிந்தவரை உதவி செய். நீ செய்யும் உதவி என்னை வந்தடையும் என்பதை மறந்து போகாதே. நீ ஒருவருக்கு ஒரு முறை அல்லது இருமுறை, ஏன் மூன்று முறை கூட அறிவுரை கூறலாம். ஆனால் நீ கூறிய பிறகும் அவர்கள் அதே காரியத்தை மீண்டும் செய்கின்றார்கள் என்றால் அவர்களை அப்படியே விட்டுவிடு. சொல்லி திருந்தவில்லை என்றால் அடிபட்டுத்தான் திருந்துவார்கள். ஆனால் அந்த அடி எவ்வளவு பெரியது என்பது நீ சொல்லி கேட்காமல் போன அவர்களுக்கு தெரியும். நீ பொறுமையாக வேடிக்கை மட்டும் பார். யாமிருக்க பயமேன் தங்கமே. நான் உனக்கு விரைவில் நற்செய்தியை தருகின்றேன். இதுவரை உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கும். உன் பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நடக்குமா நடக்காதா என ஏன் இந்த மனப்போராட்டம்? நிம்மதியை இழக்காதே. நான் நடத்தி காட்டுவேன். உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். அமைதி கொள் தங்கமே. அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு. அகம்பாவம் ஒரு பொல்லாத குதிரை. ஒரு முறையாவது தன் மேல் சவாரி செய்யும் எஜமானனையே கீழே தள்ளாமல் விடாது. உன்னை தூக்கி எறிந்தவன் மீண்டும் உன்னை தேடுகின்றான் என்றால் விழித்துக்கொள். அவன் உன்னை பாசத்தில் தேடவில்லை. பாசம் உள்ளவன் உன்னை தூக்கி எறிந்திருக்க மாட்டான் என்பதை புரிந்து கொள். கோபத்தை கட்டுப்படுத்தினால் உடல் நன்றாக இருக்கும். வார்த்தைகளை கட்டுப்படுத்தினால் உறவுகள் நன்றாக இருக்கும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான் குழந்தையே. கவலை வேண்டாம். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது தான். நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. சாயியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். கலங்காதே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லை என்றால் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்காதே. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அன்பும் சரி, பொருளும் சரி, இனி உன் வாழ்வில் வசந்தம் வீசப் போகின்றது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே குழந்தையே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ முன்னேறும் பாதை உனக்குள் புதைந்திருக்கின்றது. என் கையை பிடித்துக்கொள். உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் மனதார நீ நம்பு.
என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. கஷ்டத்தை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். கவலைப்படாதே. உன் வாழ்வை பல மடங்காக நான் உயர்த்துவேன். உன் உழைப்பு என்றும் வீண் போகாத தங்கமே. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களுக்கு கடைசி இரவிது. நாளை முதல் உன் இஷ்டப்படியே வாழப் போகின்றா. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். துரோகத்தால் விழுந்த போதும், வஞ்சகத்தால் சாய்ந்த போதும், மனமாற்றத்தால் எழுந்து நிற்க காரணம் என் சாயப்பாதான் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சாகி என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன். நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உங்களின் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்கள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ மனநிறைவுடன் உனது வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். எனது பரிபூரண ஆசி உனக்கு எப்போதும் இருக்கும் குழந்தையே. கலங்காதே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்களிக்க வேண்டும். என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் saiappa நான் வருகின்றேன். என்னை எவன் தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கின்றான். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் Sai நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.